Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு ரெகுலராக நீங்கள் 100 ரூபான்னு எடுத்து வச்சா கூட 5 இயர்ஸில் கண்டிப்பாக உங்கள் கையில் நீங்களும் லட்சாதிபதி ஆக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே ஐகார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்குங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, உங்களுக்கு இப்போ எவ்வளோ வட்டி விகிதம் கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணுன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணிட்டு வரும்போது ஒரு மாதம் நீங்கள் டெபாசிட் பண்ணாமல் உங்களுடைய இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்க, ப்ரீமெச்சூர் க்ளோஸர் இருக்கா, இந்த மாதிரி சூப்பரான ஃபுல் டீட்டெயில் அந்த வீடியோவில் இருக்குங்க. நீங்கள் அந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா மேலே ஐக்கான்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒன்று, ரெக்கரிங் டெபாசிட் ஒன்று. இப்போ இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்னா நம்ம ஒரு முழு தொகையை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வந்து மெச்சூரிட்டி டைமில் அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து நமக்கு கைக்கு கிடைக்குங்க. அதுதான் ஃபிக்ஸ்டு டெபாசிட். இப்போ ரெக்கரிங் டெபாசிட்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இதில் கொஞ்சம் மினிமம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து மெச்சூரிட்டி டைமில் உங்கள் கைக்கு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும். அதுதான் ரெக்கரிங் டெபாசிட். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறது வந்து இந்த ரெக்கரிங் டெபாசிட் பற்றி தாங்க ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெக்கரிங் டெபாசிட்னா 5 இயர்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ இது 5 வருஷத்துக்கு நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணிட்டு வரணும். இப்போ இந்த ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு வட்டி கொஞ்சம் எப்பயுமே கூடுதலாக தாங்க கிடைக்கும். இப்போ வந்துட்டு எவ்வளோ வட்டி கொடுத்துட்ருக்காங்கன்னா 6.7% வந்துட்டு வட்டி கொடுத்துட்ருக்காங்க. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு இந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்துட்டு அப்பப்போ கவர்மெண்ட்டால், இந்திய கவர்மெண்ட்டால் உங்களுக்கு வட்டி விகிதத்தை அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வட்டி வந்துட்டு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு நியர்பை இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு டைரெக்டாக போய் இப்போ எவ்வளோ வட்டி கொடுத்துட்ருக்காங்க நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எவ்வளோ பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு லிமிட் இல்லை. இப்போ வாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு எடுத்து வச்சா 5 இயர்ஸில் உங்கள் கைக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், நீங்கள் எப்படி லட்சாதிபதி ஆகலாம்னு சொல்லிட்டு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட வித் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் நீங்கள் எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்துக்கு உங்களால் 3000 ரூபாய் கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும். ஸோ இந்த 3000 ரூபாவை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஆர்டியில் டெபாசிட் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருப்பீங்க? 36,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஆர்டி வந்து 5 இயர்ஸ் ஸ்கீம் இல்லை. ஸோ நீங்கள் 5 இயர்ஸ்க்கு இந்த ஆர்டியில் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருப்பீங்க? 1,80,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க.
இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னா 6.7% வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் 5 இயர்ஸ்க்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி மட்டுமே 34,097 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைச்சிருக்கும். இப்போ 5 இயர்ஸ் கழித்து உங்கள் கைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கிடைக்கும்னா ₹2,14,097 உங்கள் கைக்கு கிடைக்குங்க. இது அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்ந்து உங்கள் கைக்கு முழு தொகையாக ₹2,14,097 உங்கள் கைக்கு கிடைச்சிடும். இப்போ இந்த 5 இயர்ஸ் நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. 5 இயர்ஸ் கழித்து இந்த ஸ்கீமை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியுங்க. 5 இயர்ஸ் கழித்து இந்த ஸ்கீமை நீங்கள் இன்னமும் 5 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 5 இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இன்னும் 2 வருஷம் டெபாசிட் பண்ணிட்டு வருவீங்க. அதாவது ஒரு 2 வருஷம் 3 மாதத்துக்கு டெபாசிட் பண்ணிட்டு வருவீங்க. அதாவது ஒரு 7.25 வருஷம் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம், நமக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இப்போ க்ளோஸ் பண்ணிக்க முடியுங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்கன்னா அந்த 2 வருஷத்துக்கு 6.7% கொடுப்பாங்க. அந்த 3 மந்த்துக்கு உங்களுக்கு 4% கொடுப்பாங்க. இது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸுடைய சேமிப்பு கணக்கு வட்டி. இந்த 4% உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருங்க. இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஸ்கீமுக்கு நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் வந்துட்டு ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். முன்கூட்டியே உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் முன்னாடியே உங்களுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு 4.0%, அதாவது 4% வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வட்டி வந்து சேமிப்பு கணக்குடைய வட்டி தாங்க. இந்த வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி முன்னாடியே அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாதீங்க. 5 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு முழு தொகை உங்கள் கைக்கு கிடைக்கும். இப்போ யார் யார் இந்த ஆர்டியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. இப்போ குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கவங்க நாம் கண்டிப்பாக இந்த ஆர்டியை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட, அதாவது மினிமமே நம்ம 100 ரூபாயிலேருந்து இதில் ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன் இருக்குது. அதனால் நம்மளால் கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்க. ஒவ்வொரு மாதமும் நம்மளால் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வைக்க முடியும், நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு கோல் வச்சிட்ருக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆர்டியை யூஸ் பண்ணி நீங்களும் ஃப்யூச்சரில் உங்கள் கைக்கு ஒரு சூப்பரான அமௌண்ட்டை எடுத்துக்கலாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்லலாம் ஹை ரிஸ்க் இருக்குங்களா? ஸோ அதிலலாம் ஒரு பயம் இருக்குது, அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு பயமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஆர்டியை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டுக்கு 100% வந்து சேஃப்டி இருக்குங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ரெகுலராக ஒரு டெய்லியும் 100 ரூபாய் உங்களால் முடியலையா ஒரு 50 ரூபாய் எடுத்து வச்சு இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு 5 இயர்ஸ் கழிச்சு சூப்பரான ஒரு கைக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குங்க. அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான அமௌண்ட்டாக இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஆர்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் லட்சாதிபதி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.